அம்மாவென்றே நீ அழை.
10 ஆண்டு சேர்மன், 10 ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார். அவர் என்னங்க பண்ணாரு? சிட்லப்பாக்கத்தாரு 2016ல சட்டமன்ற உறுப்பினருக்கு நிற்கிறார். சொற்ப வாக்கு வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பை இழந்தார். அந்த வெற்றி வாய்ப்பை மட்டும் அவர் இழக்கலனா, இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு தாம்பரமும் சரி, இந்த பல்லாவரமும் சரி, செங்கல்பட்டும் சரி, சொர்க்க பூமியா மாறி இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா பல திட்டங்களை கொண்டு வந்திருப்பார். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அடிக்கடி சொல்லுவார், நாங்கள் பணக்கோடியை தான் நாங்கள் தெருக்கோடியை தான் பார்த்திருக்கின்றோமே தவிர பணக்கோடியை பார்த்ததில்லை என்று சொல்லுவார். அதை
காப்போம், ஜனநாயகத்தை காப்போம்,
காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம், தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்போம்,
தமிழகத்தில் போதைப் பொருள் ஒழுக்கத்தை ஒழிப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம், விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம்,
விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம், உழைப்போம், உழைப்போம்.
உழைப்போம், உழைப்போம், கழகத்தின் நல்லாட்சி மலர உழைப்போம்,
கழகத்தின் நல்லாட்சி மலர உழைப்போம்.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்,
வளர்க எம்ஜிஆர்,
ஓங்குக புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும் புகழ்,
ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும்புகழ்.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
என்றும் வெல்க வெல்க வெல்கவே,
என்றும் வெல்க வெல்க வெல்கவே.
நன்றி உரை தம்பி சிட்லப்பாக்கம் புருஷோத்தமன் அவர்கள் வழங்குவார்.